விருச்சிகம் ராசிக்கான ஐப்பசி மாத கோச்சார கிரக சஞ்சாரங்களை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெற்று நிற்கிறார். அது மட்டுமல்லாமல் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடம் கடகம், கடகத்திலே குரு உச்சம் பெற்று வக்ரகதியிலே வியாழ நோக்க குரு பலனுடன் நிற்கிறார். அவர் உங்கள் ராசியை 5ஆம் பார்வையாக பார்ப்பதும் ஒரு யோக பலன். அப்போது அனைத்து விதத்திலும் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். தொட்ட காரியங்கள் துலங்கும், எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும், கல்வி மேம்படும், கல்வி சிறக்கும் மற்றும் உத்தியோகத்திலே ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். இடமாற்றம், வீடு மாற்றம், நாடு மாற்ற சிந்தனையில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்திலே அந்த ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய யோக அமைப்பையும் தரும். தெளிவான சிந்தனைகள் ஏற்படும். மேலும் மனக்குழப்பங்கள்